இணைந்திருங்கள். இது உங்கள் அற்புதத்தின் இரவு.
என் பேர் ரோசரீனா. எனக்கு திருமணமாகி 2 பெண் குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய கணவர் ஐடியில் ஒர்க் பண்ணுறாரு. நாங்கள் சென்னையில் கிரகம்பாக்கம்ல இருக்கோம்.
நாங்கள் 2018 ஆர்சி குடும்பத்துலேருந்து நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம். ரட்சிக்கப்பட்டாலும் எங்களுக்கு ஜெபம் எப்படி பண்ணணும்னு தெரியாது, வேதம் வாசிக்கிற அந்த பழக்கம் கிடையாது. ஆனால் 2020 லாக்டவுன் வந்ததுக்கப்புறம் ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியை நாங்கள் தொடர்ந்து குடும்பமாக ஒரு எபிசோட் கூட மிஸ் பண்ணாமல் நாங்கள் பார்ப்போம். அதில் தான் நாங்கள் ஜெபிக்கிறதுக்கு கற்றுக்கிட்டோம். வேதம் வாசிக்கிறதோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு அந்த வேதத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அனுதினமும் குடும்பமாக வாசிப்போம். ஸோ இந்த லாக்டவுன் பீரியடில் என்னோட தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தனிப்பட்ட விதத்தில் நாங்கள் ஜெபிப்போம். 3 வேளை நாங்கள் குடும்ப ஜெபம் பண்ணுவோம் இந்த லாக்டவுன் பீரியடில். ஸோ இப்படி தான் நாங்கள் வந்து ஏசப்பாவை இன்னும் நாங்கள் நெருங்க ஆரம்பித்தோம்.
எனக்கு 2022 செப்டம்பர் அக்டோபர் 2 மாதமாக என்னோடய மாதவிடாய் கொஞ்சம் இர்ரெகுலராக இருந்தது. நவம்பர் முதல் வாரத்தில் எனக்கு பயங்கரமான ஒரு ப்ளீடிங் இருந்தது. படுத்துகிட்டே தான் இருப்பேன். என்னால் ஒரு வேலை செய்ய முடியாது. என்னால் என்னோடய பிள்ளைங்களோட விளையாட முடியாது, பேச முடியாது. அவங்களோட ஸ்கூல்லேருந்து வரும்போது அவங்கள கவனிக்க முடியாது. என் கணவருக்கு எதையும் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது, சமைக்க முடியாது. ஒரு படுத்த படுக்கையில் உள்ள ஒரு சூழ்நிலையில தான் நான் ரொம்ப வேதனையான ஒரு சூழ்நிலையில நான் படுத்த படுக்கையில் இருந்தேன். இந்த பிரச்சனைக்காக நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தோம். பார்க்கும்போது டாக்டர் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு என்னோடய கர்ப்பப்பையில் ஓவரியில் ஒரு கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கட்டி கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. புதன்கிழமையே நம்ம ஆப்ரேஷன் பண்ணிடலாமான்னு டாக்டர் சொல்கிறாங்க. சரி, புதன்கிழமை நான் சர்ஜரி போகிறதுக்கான எல்லா ஆயத்தத்தும் செஞ்சுட்டு இருக்கும் போது செவ்வாய்க்கிழமை நைட் என்னோடய பிள்ளைங்க 2 பேரையும் கூப்பிட்டு நான் 2 நாள் அம்மா ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆக போகிறேன், ஸோ அம்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு அவங்கள வந்து மென்டலி சைக்காலஜிக்கலி அவங்கள பலப்படுத்துறதுக்காக நான் அவங்கள கூப்பிட்டு நான் பேசிகிட்டு இருந்தேன். பேசிட்டு 2 பிள்ளைங்களும் போய் படுக்க போயிட்டாங்க. படுக்க போன அந்த சூழ்நிலையில் கொஞ்ச நேரம் கழித்து என்னுடைய சிறிய மகள் எழுந்து வந்துட்டு, அம்மா நான் உங்களுக்காக ஜெபிக்கணும்னு ஆசைப்படுறேன் நான் அப்படின்ட்டு சொன்னான். நாங்கள் தவறாமல் எல்லா வாரமும் ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி குடும்பமாக உட்காந்து பார்ப்போம். ஸோ அதில் மோகன் அங்கிள் சொன்னாங்க, மம்மி எனக்கு ஞாபகம் இருக்குது, சின்ன பிள்ளைங்களோட ஜெபத்தை ஏசப்பா கேட்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க மம்மி அப்படின்னு அவ என்கிட்ட வந்து சொன்னான். சொல்லிட்டு அதனால நான் இன்னைக்கு உங்களுக்கு ஜெபிக்கிறேன் மம்மி, ஏசப்பா கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதம் செய்வாங்க அப்படின்னு என்னுடைய மகள் என்ன தேற்றினா. தேற்றிட்டு அவ சொன்னா, மம்மி நான் உங்களுக்கு ஜெபிக்கிறதுக்கு முன்பதாக நான் போய் முதல்ல ப்ரேயர் ரூமில் நான் ஜெபிச்சுட்டு வரேன் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போய் ஜெப அறையில் உட்காந்து ஜெபிச்சா.
நான் வந்து ஜெப அறையில் போயிட்டு நான் ஜெபிச்சுட்டு அம்மா தலையில் கை வச்சு, ஏசப்பா நீங்கள் அம்மாவை உங்களோட ரத்தத்துக்குள்ளே மறைத்து ஜெபிக்கிற ஏசப்பா, ஏசப்பா நீங்கள் அம்மாக்கு இன்னைக்கு ஒரு அற்புதம் செஞ்சே ஆகணும் ஏசப்பா. கட்டி மறையட்டும் ஏசப்பா. ஏசப்பா டாக்டர் நாளைக்கு பார்க்கும் போது ஆச்சரியப்பட அளவுக்கு நீங்கள் அம்மாவுக்கு அற்புதம் செய்யுங்க ஏசப்பா.
கட்டி மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே அப்படின்னு சொல்லி அங்கிள் எப்படி ஜெபிச்சாங்களோ அதெல்லாம் அவ ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி பார்த்ததுனால அது அப்படியே அதே மாதிரி அவளும் ஜெபிக்க ஆரம்பிச்சா என் தலையில கை வச்சு. மறுநாள் நான் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனேன். எனக்கு ஹிஸ்டோஸ்கோபி வழியாக எனக்கு சர்ஜரியை பண்ணாங்க. நான் மயக்கம் தெரிஞ்சு நான் டாக்டரை பார்த்துட்டு கேட்டேன், டாக்டர் எனக்கு அந்த கட்டியை நான் பார்க்கணும், எனக்கு கட்டியை காட்டுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ரொம்ப ஆச்சரியப்பட்டு டாக்டர் சொன்ன விஷயம், நாங்கள் கட்டியை காணுமா, கட்டியே இல்லை, நாங்கள் சர்ஜரி பண்ணி பார்க்கும்போது கட்டியே இல்லை, நாங்கள் கண்ணால் நாங்கள் அதை பார்த்தோம், ஒரு வேளை ஸ்கேன் பார்த்துருந்தா கூட நாங்கள் நம்பியிருக்க மாட்டோம், ஆனால் நாங்கள் நிஜமாலே கண்ணாலே பார்த்தோம், உள்ள கட்டி இல்லைம்மா, இது நிஜமாலே ஒரு பெரிய அற்புதம் தான் அப்படின்னு டாக்டர் பயங்கர ஆச்சரியப்பட்டு போனாங்க. எனக்குமே இது பயங்கர ஆச்சரியம். ஏன்னா நானும் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறதுனால இந்த ஸ்கேன் ரிப்போர்ட் பார்க்கும்போது எனக்கும் அந்த கட்டியோட சைஸ் என்ன, கட்டி எப்படி இருக்குன்றது எனக்கும் தெரிஞ்சது. நான் பட்ட வேதனையும் மெடிக்கலி பார்க்கும்போது அது சேமாக இருந்தது. ஆனால் ஒரு ராத்திரியில் ஆண்டவர் எல்லா சூழ்நிலையுமே மாற்றி என் மகளோட ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை என் வாழ்க்கையில செய்தார் அப்படின்பது எனக்கே என் கண்களுக்கே ஒரு பெரிய ஆச்சரியம். மெடிக்கல் ஃபீல்டில் உள்ள எல்லாருக்குமே அது பயங்கர ஆச்சரியமா இருந்தது.
ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி மூலியமா என்னோட சின்ன பொண்ணுக்கும் என்னோட பெரிய பொண்ணுக்கும் என்னோட ரெண்டு மகளுக்குமே ஒரு பெரிய விசுவாச வாழ்க்கையில வந்து ஒரு எழுச்சி உண்டாயிருக்கு. அது மாத்திரம் இல்லாம அவங்களோட ஜெப வாழ்க்கை மாறி இருக்கு. நான் எவ்வளோ வேதனையான சூழ்நிலை இருந்த போதும் என் பிள்ளைங்க அந்த ஜெபத்தினால வந்த இம்பாக்ட் தான். என் பிள்ளைங்க வந்து எனக்காக ஜெபிச்சு தேவன் அந்த ஜெபத்தை கேட்டு கட்டிய மறைய செய்த தேவனுக்கு நாங்க நன்றி செலுத்துறோம். இன்ன வரைக்கும் என்னோட பிள்ளைங்க ரெண்டு பேருமே மொபைல்லே எடுக்க மாட்டாங்க. மொபைல் ஃபோனே இது வரைக்கும் தொட்டதில்ல. அவங்களுக்கு எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஃபிசிக்கலி நாங்கள் பேரண்ட்ஸாக வந்து பசங்களோட விளையாடுவோம். ஏன்னா மோகன் அண்ணா சொல்லி கொடுக்குற ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் வந்து அதுலேருந்து கற்றுக்கிட்டு அதை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அப்ளை பண்ண ஆரம்பித்தோம்.
எனக்கு இன்ன வரைக்கும் ஒரு பூரண ஒரு ஹெல்த்தை எனக்கு ஆண்டவர் கொடுத்து இது வரைக்கும் அந்த பிரச்சனை என் வாழ்க்கையில வரவே இல்லாம ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதத்தை செஞ்ச தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன்.